ஹாய், கோடு போட்டு ரோடு போடுவோமா? ஓ சாரி சாரிங்க, கோடு போட்டு மெஹந்தி போடுவோமா? ஆமாங்க, நம்ம இன்றைக்கி டே டென்க்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃபில்லிங் டிசைன் தாங்க பார்க்க போகிறோம். ஃபில்லிங் டிசைன் எப்படி போடணும்னா கோடு போட்டு தாங்க போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மேலே அப் அண்ட் டவுன்லேயும் போட்டுக்கோங்க, சைடில் போட்டுக்கோங்க, லெஃப்ட் சைடு போட்டுக்கோங்க, ரைட் சைடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைடு வாட்ட போடுதோ அந்த சைடு போட்டுக்கோங்க. நீட்டாக போடுங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபில்லிங் மட்டும் நான் கோடு மட்டுமே போட்டு விட்டுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அங்கங்கே டாட் வச்சுருக்கேன். இப்படி ரெண்டு செகண்ட் ரெண்டு டிசைன் வருது இதில். தேர்டாக வந்து அந்த கோடு பாக்ஸுக்கு நடுவில் வந்து டா டாட் வச்சுருக்கேன், புள்ளி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கோடு ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த ப்ளஸில் வந்து புள்ளி வச்சுருக்கேன். ஃபிஃப்த்தாக போட்டிருக்க டிசைனில் வந்து அந்த பாக்ஸுக்குள்ளவே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபில் பண்ணியிருக்கேன். சிக்ஸ்த்தில் வந்து அந்த ப்ளஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ளஸ்ஸுக்கு சைடில் சைடில்னு சொல்லிவிட்டு நாலு டாட் வச்சுருக்கேன். அப்புறம் செவன்த்து டிசைன் வந்து உள்ளே டியர் ட்ராப்ஸ் போட்டிருக்கேன், அதாவது லீஃப் டிசைன் போட்டிருக்கேன். நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கோடு வந்து நல்லா நீட்டாக போடுங்க, அப்போ தான் டிசைன் பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கேன். ரெண்டு கர்வ் மாதிரி ஜாயின் பண்ணி நடுவில் வந்து நான் புள்ளி வச்சுருக்கேன். நைன்த்தாக போகிற டிசைன் உங்களுக்கு கோடு போட ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு நடுவில் வந்து லீஃப் டிசைன் தாங்க போட்டிருக்கேன். இந்த சைடு வந்து டாட் வச்சுருக்கேன். அப்புறம் லெவன்த்து டிசைனாக வந்து குட்டி குட்டியாக லீஃப் போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக போட்டிருக்க டிசைனில் வந்து குட்டி குட்டியாக பெட்டல்ஸ் போட்டு போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பன்னெண்டு டிசைனும் ஒரே கிளாஸில் சொல்லிட்டேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து டைம் சேவ் பண்ண தாங்க பண்ணேன். நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டில் நம்ம வேறு எதனா ஒரு டிசைன் பார்க்கலாம். சரிங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.